வார விடுமுறையையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் மக்கள் வருகை அதிகரித்துள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரம்.
பிரகாஷ், வங்கக்கடல்ல நிலை கொண்டிருந்த டிட்வா புயலானது கரையை கடப்பதற்கு போது பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் மக்கள் தங்களுடைய ஆபத்தை உணராமல் தற்போது கடற்கரையில் குவிந்து வரக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இவர்களை கட்டுப்படுத்துவதற்கான வேலையில் காவல்துறை ஈடுபடவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் வெளிவருகிறது. ஏனென்றால் காவல்துறை புயல் காரண புயல் நேரங்கள்ல கடற்கரையில் இருந்து மக்களை கடலுக்கு வராமல் தடுப்பது வழக்கம். ஆனால் இந்த புயலின் தாக்கத்தின் காரணமாக காவலர்கள் கடற்கரையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை என்கின்ற ஒரு தகவலும் பரவுகிறது. அதனாலேயே மக்கள் கூட்டம் தற்போது மெரினா கடற்கரையில் வருவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த டிட்வா புயல் தற்போது வலுவிழந்திருந்தாலும் நிலையில கடற்கரை ஓரமாக கடக்கும் பொழுது சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வரையும், சில நேரங்கள்ல எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல தரையின் காற்று வீசக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல மக்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்கின்ற அறிவுறுத்தப்பட்டிருந்த சூழல்லையும் தற்போது மக்கள் தங்களுடைய ஆபத்தை உணராமல் கடற்கரைக்கு சென்று கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வரும் கடல் அலைகளை பார்த்து செல்ஃபி எடுக்கக்கூடிய காட்சிகள் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கடற்கரையில பாத்தீங்கன்னா சிறுவர்கள் இந்த கடற்கரையில் நின்று அலைகளை ரசிக்கும்படியும் அலைகளை அலைகளிடமிருந்து போட்டோ எடுக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. இவர்களை கூட்டிட்டு வரக்கூடிய பெற்றோர்களும் கடல் அலைக்கிட்டு செல்ல வேண்டாம் என்கின்ற முன்னறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்த சூழலையும் தங்களுடைய பிள்ளைகளை கடற்கரைக்கு அனுமதித்திருப்பது எச்சரிக்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த பகுதிகளில் முற்றிலுமாக காவல்துறையினர் வந்து இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. எனவே புயலின் புயல் மற்றும் தற்போது வலுவிழந்த சூழல்ல இன்னும் சென்னைக்கு வெகு தொலைவில், அதாவது கிட்ட நெருங்கி கொண்டு இருக்கக்கூடிய தொலைவில் தான் இருக்கு. தற்போது சென்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்துலதான் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆண்டு இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் இந்த டிட்வா புயல் தற்போது வலுவிழந்திருந்தாலும் கூட இதனுடைய தாக்கம் வட தமிழகத்துல நல்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. சென்னையில் காலையிலிருந்து மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இருப்பினும் காற்றின் வேகம் அதிகமா இருக்கிறதுனால அலைகள் கிட்டத்தட்ட ரெண்டு மீட்டர் முதல் மூன்று மீட்டர் வரை உயரம் போகக்கூடிய அளவிற்கு ஆர்ப்பரிக்கக்கூடிய அலைகள் இருக்கும் பொழுது பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை குடும்பங்களோடு கடற்கரைக்கு வந்து ரசித்து போட்டோ எடுக்கக்கூடிய சூழல் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வண்ணத்தில் அமைஞ்சிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.